வாழ்க்கையில ஒரு நாள் கூட நான் தப்பு செய்யல, இந்த ஜெயில கிடக்கிறேன்னு யோசேப்பு வாயை திறந்து சொல்லல. இந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் ஒண்ணு உண்டு தெரியுமா? அது உடைகிறது வரை கர்த்தர் காத்திருக்கிறாரு. நான் எப்படி மேல வந்துடுவேன், நான் ஜெயிச்சிடுவேன், நான் குதிச்சிடுவேன், நான் ஆ நான் ஊ அப்படின்னு சொல்லுகிறதெல்லாம் முடிகிறது வரை கர்த்தர் காத்திருக்கிறாரு. அதாவது ஐ ஆம் ஹெல்ப்லெஸ், என்னால் என்னை தூக்க முடியாது என்கிற ஒரு நிலைமையில நான் வாரது வரை கர்த்தர் காத்திருக்கிறார். அப்பதான் கர்த்தர் என்னை குணமாக்க முடியும். இந்த சூழ்நிலையில நமக்கு தோணும், கர்த்தர் என்னை விட்டுட்டாரு, என்னை கைவிட்டுட்டார். ஒரே ஒரு தடவை யோசேப்பு வாயை திறந்து பானபாத்திரக்காரன் சொல்றான், செய்யாத தவறுக்காக நான் இந்த ஜெயிலில் இருக்கிறேன், நீ மட்டும்தான் எனக்கு உதவி, நீ வெளியே போய் அரசன்ட்ட சொல்லணும். அதாவது இதுவரை இருந்த எல்லா நம்பிக்கையும் எனக்கு போய்விட்டது. அப்பதான் கர்த்தர் தீர்மானம் பண்ணாரு, இன்னும் ரெண்டு ஆண்டுக்குள்ள நான் உன்னை கையில எடுப்பேன், அடித்து குணமாக்குகிறார்.